நம்ம ஒரு தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனம் என்பது என்னன்றதை புரிஞ்சுக்காம அதை தூக்கிக்கிட்டு நம்ம எங்கே போனாலும் அது அது இஷ்டத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ மனம் என்பதை நான் எப்படி சரியாக புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. இதுக்கு வந்து ரமண மகரிஷி அவர் தான் வந்து தமிழகத்தில் ஒரு இன்னைக்கு உலகளவில் எத்தனையோ நாடுகள்ல இருந்து தேடி வந்து அவருடைய விஷயங்களெல்லாம் படிக்கிறாங்க, அவர் சொல்லிட்டு போன தத்துவங்களை கேட்குறாங்க. அவர் வந்து எந்த ஒரு கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்லலை, எதையும் நம்புங்கன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அவர் பேசினது முழுக்க நான் யார் அப்படின்றத உனக்குள்ள நீ ஆழமா போய் பாரு அப்படின்றது தான். நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணங்கள் எழும்போதும் அதை சாட்சியா கவனிக்கும் போது அந்த எண்ணங்கள் அங்க மறைந்து போயிடுறத நம்ம வந்து அனுபவபூர்வமா பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொரு எண்ணங்களும் எழும்போது அந்த எண்ணத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா, ஒண்ணு கடந்த காலத்தை பத்தி அது புலம்பும், இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தி அது திட்டம் போடும், இல்லைன்னா பயந்துகிட்டு இருக்கும். இந்த ரெண்டு தவிர அதுக்குள்ள எதுவுமே ஓடாது. ஸோ நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, உள்நாட்டுல இருந்தாலும் சரி, இந்த மன உளைச்சல் அப்படின்றது அதுக்குள்ள அது ஒரு காரணத்தை ஏற்படுத்திக்கிட்டு அது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதை தான் மாயை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மனம் ஒரு மாயை, முடிஞ்சு போன விஷயம் இல்லைன்னா நடக்க போறது, இது ரெண்டுக்கும் நடுவுல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கல்வி முறையில இதை பத்தி தெளிவா சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பணம் சம்பாதிக்கவும் அதுக்கப்புறம் வந்துட்டு பொழைச்சிக்கிறதுக்கான ஒரு விஷயத்த நமக்கு சொல்லி கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. ஆனா இந்த மனதை எப்படி கையாளணும் அப்படின்ற வித்தையை நமக்கு வந்து சொல்லி கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம தேடினோன்னா கட்டாயமா அதுக்கு பதில் உண்டு. ஸோ ரமணர் பத்தி நான் சொல்லிட்டு இருந்தேன். அதுல வந்து நான் யார் அப்படின்னு ஒரு ஆடியோ ஒன்று யூடியூப்ல இருக்கும், அதை நீங்க ப்ளே பண்ணி பாருங்க. அதுல வந்து அவர் சொல்லியிருப்பாரு, ஒவ்வொரு எண்ணங்களையும் நம்ம கவனிக்கும் போது அந்த எண்ணம் வந்து மறைஞ்சு போயிடுறத நீ பார்க்க முடியும். அப்போ எங்கிருந்து அந்த எண்ணம் உதித்தது, அந்த எண்ணத்தை நம்ம கவனிச்சோன்னே அது மறைஞ்சு போயிடுது. அப்ப எங்க போயிடுது அது? இப்படி விலகி நின்று பார்க்கணும். இது நம்ம தினமும் பயிற்சி பண்ணும்போது நமக்கு இது சாத்தியமாயிடும். அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னா, நம்ம நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது ஆழ்ந்த தூக்கத்துல கூட ஒரு எண்ணம் வருது அப்படின்னா அதை நம்ம கவனிப்பவராகவே தூங்கிக்கிட்டு இருப்போம். இது ஒரு அற்புதமான ஒரு விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து உலக அளவுல ஆன்மீகம் அப்படின்னாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோவில் குளத்துக்காக வெள்ளைக்காரங்க இங்க வரதில்லை. அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு வாழ்க்கை, நான் ஏன் இருக்கேன், நான் யாரு அப்படின்ற ஒரு தேடலோட அவங்க வரக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா. அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல திருவண்ணாமலையை தேடி நிறைய இந்த வெள்ளைக்காரங்களாம் வரதை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ அங்க வந்து நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல ஒரு 11 வருஷமா விருப்பாட்ச குகையில பகவான் ரமண மகரிஷி மௌனத்துல இருந்தார். அப்போ அவர்கிட்ட வந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, நீங்க இப்படி மௌனமாவே இருந்தீங்கன்னா நாங்கெல்லாம் எப்படி வந்து எங்களுடைய மன உளைச்சல்ல இருந்து தப்பிக்கிறது, எங்களுக்கு நீங்க வழிகாட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டிருக்காரு. அப்போ ஒரு ரமண பகவான் மனமுகந்து அவருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க சம்மதிச்சார். ஆனா அவர் தன்னுடைய கேள்விகளுக்கு பதிலை எழுதி கொடுத்தார். இதுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க அதை கேட்டு எழுதுனீங்கன்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை தான் நீங்க வந்து எழுதுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அனுபவத்துல உங்களால அதை எந்த அளவுக்கு உள்வாங்கிக்க முடியுதோ அதை வச்சுதான் நீங்க எழுதுவீங்க. ஆனா இங்க ரமணரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பகவான் அவர்களே பதில் எழுதி கொடுத்திருக்காரு. அப்போ இந்த இடையில யாருமே வரமாட்டாங்க. பகவான் கிட்ட இருந்து நேரடியா நமக்கு அதுக்கான பதில் கிடைக்குது. நான் யார் அப்படின்ற தலைப்புல. இப்ப நிறைய பேர் சொல்லலாம், நான் யாருன்னு எனக்கு தெரியாதா, என் பேரு. நான் சொல்றேன், ஆழ்ந்த தூக்கத்துல நீங்க இருக்கும்போது உங்க பேரை வச்சு எத்தனை கோடி தடவை கூப்பிட்டாலும் நீங்க எழுந்து பார்க்க மாட்டீங்க. நம்ம எழுந்து பார்க்க மாட்டோம். அப்போ அந்த பேரே மறந்துட்டு ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ள நம்ம போயிடுறோம். அப்ப அந்த பேரை எப்படி நானு நம்ம நம்பிட்டு சுத்த முடியும்? அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்கன்னா, நம்ம செய்யற தொழிலை நம்ம சொல்றோம், நம்ம செய்யற வேலையை நம்ம சொல்றோம். ஆழ்ந்த தூக்கத்துல நான் ஒரு இன்ஜினியர் கிடையாது, நான் ஒரு டீச்சர் கிடையாது, நான் ஒரு டாக்டர் கிடையாது, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாது, நான் ஒரு அம்மா கிடையாது. ஆழ்ந்த தூக்கத்துல நான் எதுவுமே கிடையாது. அப்போ உண்மையான நான் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மனதை வச்சுட்டு எங்க கொண்டு போய் நம்ம வாழ்ந்தாலும் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனிதரா வாழ்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் என் ஃபேமிலியை மிஸ் பண்ண மாட்டேனா? அப்ப என் வீட்டில் உள்ளவங்க ஞாபகம் எனக்கு வராதா? அப்படின்னு நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரலாம். நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த கேள்வியும் இதுக்கான புரிதலும் நமக்குள்ள தேட ஆரம்பிக்கும் போது எப்படியான ஒரு வாழ்க்கை நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளை சுத்தி அமையறத நம்ம அனுபவபூர்வமா பார்க்க முடியும். நிறைய பேர் நினைக்கலாம், என்ன இது ஏதோ வந்து நம்ப முடியாத விஷயம்லாம் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம். நிச்சயமா இல்லை. இப்போ ஒரு சின்ன கதை ஒன்று. ஒருத்தனுக்கு வந்து வேலை இல்லை, அவனுக்கு ஒரு காதலி இருக்கா, வேலை இல்லை. நிறைய இடங்கள்லாம் அவன் வேலை தேடி பார்த்துட்டான், அவனுக்கு வேலையே கிடைக்கல. அப்போது ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு செய்தி வருது, அதை அவன் படிக்கிறான். என்ன வேலை அப்படின்னா 5 வருஷம் தான் அந்த வேலை. அவன் எவ்வளோ சம்பளம் கேட்குறானோ அவ்வளோ சம்பளம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த வேலை வெறும் 5 வருஷம் தான். வேலை வந்து அவன் படிக்கிறான். படிச்சுட்டு அந்த இடத்துல போய் அந்த வேலையை பற்றி விசாரிக்கிறான். என்னன்னா, அந்த மொத்த ஊருக்கே அடுத்த 5 வருஷத்துக்கு அவன் ராஜாவாக இருக்கணும்.
இவ்வளோ அற்புதமான வேலையில். ஆனால் ஒரு நிபந்தனை என்னன்னா, அந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் அவனை ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுடுவாங்க. விட்டதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய காட்டு விலங்குகள் அவனை கடிச்சு சாப்பிடும். இதுதான் ஒவ்வொரு 5 வருஷமும் அந்த ஊர்ல நடந்துகிட்டு இருக்கிற வழக்கம். இந்த ஊர்ல ராஜாவா இருக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இவன் யோசிக்கிறான், சரி நான் அந்த வேலையை ஏற்றுக்கிறேன், நான் வந்துட்டு அந்த பதவியை ஏற்றுக்கிறேன், 5 வருஷம் ராஜாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த விஷயத்த வந்து அவனுடைய காதலிக்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். அவன் ரொம்ப திட்டுறான், நீ என்ன முட்டாளா, 5 வருஷத்துக்கு அப்புறம் உன்னோட வாழ்க்கை என்ன ஆகுது, உன்னையே நம்பியிருக்கிற என்னோட வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு. அப்போ அவன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் ஒரு அற்புதமான திட்டம் வச்சுருக்கேன், எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ அப்படி போகுது. அவன் ரொம்ப ஆடம்பரம், அந்த வாழ்க்கை, ராஜாவுக்கு உண்டான எல்லா மரியாதையோடு அவனுடைய 5 வருஷம் முடிச்சிடுது. வழக்கமாக இந்த 5 வருஷம் முடிச்ச அப்புறம் ஒரு படகுல அவனை உட்கார வச்சு ஊர் மக்களே சேர்ந்து வந்து கொண்டு போய் அந்த வழி அனுப்பி விடுவாங்க. அந்த ஒரே ஒரு படகுல ஒரு துடுப்போட அவன் அந்த காட்டுக்குள்ளே போய் இறங்கிடணும். அவன் காட்டுக்குள்ளே போய் இறங்குற வரைக்கும் ஒரு காவலாளி அவனை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான். அந்த 5 வருஷம் முடியுது. இவன் அந்த படகுல ஏறி உட்காரான். ஊர் மக்களே எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா இவன் ரொம்ப ஒரு நல்ல ராஜாவாக இருந்தால் அந்த மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கான். அப்போது இவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அடே என் மக்களை, இத்தனை நாள் எனக்கு என் கூட இருந்தீங்க, இது கடைசி நாள், என்னை வழி அனுப்பும் போது நீங்களாம் சந்தோஷமா இருக்கக்கூடாதா அப்படின்னு. மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னங்க இது, காட்டுக்குள்ளே போக போறீங்க, வனவிலங்குகள் உங்களை கடிச்சு சாப்பிட்ருமே, எப்படி நீங்கள் வந்து இப்படி ஒரு சந்தோஷமான மனிதனா நீங்கள் போறீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னாரா, இந்த 5 வருஷம் நான் இந்த நாட்டை ஆளும்போது இந்த பதவியிலையும் இந்த மோகத்துல மட்டும் நான் என்னுடைய நேரத்தை வந்து செலவழிக்கலை. முதல் ஒரு வருஷம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த காடை போய் நல்லா பாதுகாப்போட சுற்றி பார்த்துட்டு அங்கிருந்த விலங்குகளை எல்லாம் எடுத்து ஒரு வனவிலங்கு பூங்கா அமைச்சு திறந்த வெளி பூங்கால பாதுகாப்பாக தனித்தனியாக அந்த இனங்களை, வனவிலங்குகளை வந்து நான் பத்திரப்படுத்தி வச்சிட்டேன். அடுத்த ஒரு வருஷம் அங்கே ஒரு சின்ன நகரத்தை நான் உருவாக்கினேன். 3வது வருஷம் கொஞ்சம் மக்கள் அங்கே வாழ்றதுக்காக கொண்டு போய் விட்டேன். 4வது வருஷம் இப்போ அந்த கிராமம் ரொம்ப செல்வ செழிப்போட விவசாயமெல்லாம் பண்ணி அவங்க ரொம்ப நல்ல ஒரு அந்த அந்த காடே வந்து இப்போ ஒரு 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 அற்புதமான ஒரு இடமா நான் மாற்றி வச்சிருக்கேன். 5வது வருஷம் முடிஞ்சோடனே அந்த நாட்டுக்கு ஒரு ராஜா வருவான்னு அந்த காட்டு மக்கள் எல்லாரும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அங்கே போய் இறங்கணுன்னு இன்னைக்கு பட்டாபிஷேகம், அந்த ஊர் மக்களுக்கு ஒரு ராஜா வரப்போறான், அது நான் தான், என்னுடைய பட்டத்து ராணி எனக்காக அங்கே மாலையோட காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இந்த கதை எதுக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம அதிகபட்சம் எதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கோம்? உழைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, நம்மளை சுற்றி கொஞ்சம் ஒரு ஆடம்பரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிறதுக்கு தான் இது வரைக்கும் நம்ம பயன்படுத்தி இருந்திருக்கோம். இதுக்குள்ள யார் இருக்கா? இதுக்குள்ள என்ன ஒரு அற்புதமான சக்தி இருக்கு? ஏன் அதை பாதுகாக்கிறதுக்கு இதயம், மூளை, மற்ற பாகங்கள் எல்லாம் 24 மணி நேரமும் உழைச்சிக்கிட்டு இருக்கு? இந்த உண்மையை நமக்குள்ள நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுது, எந்த சூழ்நிலை நம்ம கொண்டு போய் விட்டாலும் நம்மளை எப்படி நம்ம அங்கே ஒரு அமைதியான மனிதனாக வாழ்ந்து போகலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு நாமே உருவாக்கிக்க முடியும். ஸோ வெளிநாட்டில் வாழ்கிறவங்க மட்டும் கிடையாது, உலகத்தின் எந்த மூலையில் மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தாலும் தயவு செய்து தயவு செய்து திருவண்ணாமலை பகவான் ரமண மகரிஷியுடைய நான் யார் அப்படின்ற ஒரு ஆடியோ இருக்குது யூடியூப்பில், அது போய் பாருங்கள். அதில் முதல் கேள்வியே அவர்கிட்ட கேட்கப்பட்டது நான் யார் அப்படின்றது தான். அதுக்கு அவர் சொன்ன பதில், இந்த ஐம்புலன்களும் அதன் மூலமாக அனுபவிக்கக்கூடிய இன்பங்களும் இந்த உடலும் இதெல்லாம் நான் கிடையாது. அப்போ நான் யார்? இதெல்லாம் நான் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தனித்து நிற்கும் அறிவே நான். இப்படி பல விஷயங்களுக்கு அதில் அவர் பதில் சொல்லியிருப்பார். இந்த மனம்னா என்ன, அதை எப்படி கையாளுறது அப்படின்ற அற்புதமான பல கேள்விகளுக்கு அதில் பதில் சொல்லியிருப்பார். ஏன் இந்த விஷயம் பொதுவாக எல்லாருக்கும் கொண்டு போய் நம்ம ப்ரொமோட் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா, உண்மையை தேடுறவங்களுக்கு, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ற தேடல் தீவிரமாக இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த விஷயங்கள் வந்து சேரும். ஏன் இது வந்து சேரணும் அப்படின்னா, அப்போதான் இந்த மனம் என்பது என்ன, ஏன் இது அடிக்கடி உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுது, இதை நான் நினச்சிக்கிறதுனால தான் அது கூட சேர்ந்து நானும் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு வரும். இப்போது இங்கே பின்னாடி நீங்கள் அவருடைய ஃபோட்டோ பார்த்துட்ருப்பீங்க. தன் வாழ்நாள் முழுக்க உடைக்கு, தன்னிலை தான் அப்படின்ற சில உணர்வுகளுக்கு அவர் பெருசாக முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. எப்போவுமே மௌனத்திலேயே இருப்பார். யாரையும் அதிகாரம் பண்ணது கிடையாது. யாரையும் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு யாருக்கும் அவர் அறிவுரை கொடுத்ததே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரும் ஒன்று தான், அது தனக்குள்ள என்னன்றதை உணர்ந்துடணும். அவர்கிட்ட யார் என்ன கேள்வி போய் கேட்டாலும் அவர் சொல்ற ஒரே ஒரு பதில் தான், இந்த கேள்வி உனக்குள்ள எங்கேருந்து வருது, இந்த கேள்விக்கு பதில் யார் தெரிஞ்சுக்கணும்னு தேடுறாங்க, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்றத மட்டும்தான் அவர் சொல்லுவார்.
பல வெளிநாடுகள்லேருந்து அங்கே போய் ஆசிரமத்தில் தங்கும்போது பார்ப்போம், எத்தனையோ வெள்ளைக்காரங்க சைனாலேருந்து ஜப்பான்ல இருந்தெல்லாம் வந்து அங்கே தங்கியிருப்பாங்க. அவ்வளோ அமைதியாக சைலண்ட்டாக இருப்பாங்க, சைலன்ஸில் இருப்பாங்க, தியானத்தில் இருப்பாங்க. அப்போல்லாம் ஒரு வருத்தமாக இருக்கும். என்னென்னா நம்ம நாட்டு மக்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க அங்கே. ஏன் வந்து ஆக்சுவலாக அது அதான் சொல்லுவாங்களே, அது பிறப்பிடத்தில் இருக்கிறவங்களுக்கு அது எட்டாத கனியாக ஆகிடுச்சு அப்படின்றது தான் ஒரு வருத்தமான விஷயம். ஸோ இது வந்து ஆன்மீகம் அப்படின்னு ஒன்று, இது ஒரு மத பிரச்சாரமோ இல்லை வந்து ஏதோ ஒரு போதனையோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு அறிவியல் சார்ந்த இப்போ நிரூபிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அறிவியல் சார்ந்த பல விஷயங்களை அவர் அப்போவே கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ஒரு 20 நிமிஷம் ஆடியோ இருக்கும், நான் யாருன்றது. அடிக்கடி அந்த ஆடியோ கேட்கலாம். நம்ம கேட்கும்போது நம்மளுடைய பல கேள்விகளுக்கு நமக்குள்ள அதில் பதில் கிடைக்கும். அதை நம்ம அந்த அந்த ப்ராக்டிஸ் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது, நான் யார் அப்படின்ற கேள்வி நமக்குள்ள ஆழமாகும்போது பல சிக்கல்களுக்கு தீர்வெடுக்கக்கூடிய ஒரு விவேகமான ஒரு ஒரு உயர்ந்த நிலை நமக்குள்ள வரும். அப்போது இவங்க நமக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்களா, அவங்க நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நம்ம வெளியே தேடி போகிறது கம்மியாயிடும். நமக்குள்ள ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனிதனாக நம்ம வந்து வாழ்ந்துட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.